திங்கட்கிழமை சிவனுக்குரிய துதிகள், செவ்வாய் மற்றும் வெள்ளி நாட்களிலே அம்பிகைக்கு உரிய துதிகள் என்பதாக அட்டகங்கள் படிப்பது மிக நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். மேலும் அர்க்கிய பூஜை வழிபாடு ஒரு திக்கு தேவதாமூர்த்திகளுக்கு காலை, மதியம், மாலை ஆண்டு ஆகிய இந்த மூன்று சந்தி நேரங்களிலே தவறாமல் அவரவர் குல வழக்கப்படி நெற்றிக்கு இட்டுக்கொண்டு அர்க்கியம் அளித்து நம் நித்திய வழிபாடுகளை அபிவிருத்தி விருத்தி செய்து கொண்டு அப்படி செய்ய முயல்வது திசை தேவதாமூர்த்திகளின் நல்ல ஆசிகளை உடனடியாக கொட்டி கொடுக்கும். பொதுவாக அர்க்கிய பூஜைகள் கிழக்கு திசையை நோக்கியபடி அமைவது மிக மிக சிறப்பான பலனை தரும். ஸ்ரீ இந்திரமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ இந்திரமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, இந்திரமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, இப்படி மூன்று மூன்று தடவை இரு கைகளினாலே நிறைய நீரை எடுத்து துளசி வில்வம் சேர்த்து ஒரு மணப்பலகையில் நின்று கொண்டு சற்றே காலை உயர்த்தி குதிகாலை உயர்த்தி இப்படி செய்யுங்கள். ஸ்ரீ அக்னிமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ யமமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ நிருதிமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ வருணமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ வாயுமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ குபேரமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ ஈசானமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ ஆகாசமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ ஆகாசமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ ஆகாசமூர்த்தி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ பூமாதேவி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ பூமிதேவி அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஸ்ரீ பூமிதேவி அர்க்கியம் சமர்ப்பயாமி. இப்படி சொல்லி பாருங்கள், உங்களை யாராலும் அசைக்க முடியாது. இப்படி ஒவ்வொருவருக்கும் தவறாமல் மூன்று முறை நீங்கள் அர்க்கியம் அளித்திட்டால் மூன்று வேளைகளிலும் நேரம் தவறாமல் செய்து திசை தேவதா மூர்த்திகளின் ஆசிகளை உடனடியாக பெறுவீர்கள். சந்ததிகளுக்கு நல்ல வழிகாட்ட தொடங்குங்கள். மனுஷனாய் பிறந்த அனைவருக்கும் திசைகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஆகையினால அனைத்து விதமான வயது உடையவரும் வாலிபர்கள், வயோதிகர்கள், ஆண் பெண் யாராக இருந்தாலும், இளைஞர்கள், முதியவர்கள் ஆகிய அனைவரும் அர்க்கியம் அளிப்பது நல்ல பலனை அள்ளி கொடுக்கும். தொடர்ந்து இப்படி இந்த வழிபாட்டினை நாம் ஆற்றி வந்தால் பின்னர் நம் வாழ்வில் நடைபெறப் போகும் நிகழ்வுகள், அந்த நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள் பற்றிய எண்ணங்கள் சூக்ஷம ரீதியாக டெலிபதி மூலமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். எட்டு திக்கு தேவதைகள் அஷ்டதிக் பாலகர்கள் அருளும் ஹோசூர் சந்திரசூடேஸ்வரர் ஆலய வழிபாடு, அஷ்டதிக் லிங்கங்கள் அருளும் திரு அண்ணாமலை தஞ்சை பெரிய கோவில் ஆலய வழிபாடு, எட்டு திதி திக்குகளுக்கு உரிய அஷ்டதிக் உரிய வாஸ்து வழிபாடுகள் தவறாமல் கடைபிடித்து வந்தால் அற்புதமான நல்ல காப்பு சக்திகளை உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். அப்போதைக்கு இப்போதே தினமும் தாய் தந்தைக்கு நமஸ்கார பூஜை செய்து பெரியவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக தாய் தந்தையருக்கு நமஸ்காரம் விழுந்து வணங்கி செய்யும் எளிய பழக்கத்தை அனைத்து குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள், கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இதை வீட்டில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது சந்ததிகளுக்கு பணிவு, அடக்கம், பரிவு, நல்ல நினைவாற்றலை நல்ல வரமாக கொடுத்து குழந்தைகள் ஓஹோ என்று இருப்பார்கள். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் ஐயாரா ஐயாரப்பா. பெரும்பாலும் நடுத்தர வயது வந்தவுடன் ஒரு மனிதன் தன்னுடைய பணி ஓய்வு காலத்துக்கு பின் பணத்திற்கு என்ன செய்வோம் என்று பொருளாதார ரீதியாக முதுமை காலத்திற்கே சேமித்து வைக்க தொடங்குகின்றான். ஆனால் அந்திம காலத்தில் நேரக்கூடிய மரணம் பற்றிய உணர்வு இளமை காலத்தில் வருவதே இல்லை. நன்றாக யோசித்து பார்ப்போம். முதுமை காலத்தில் மரண தருவாயிலே நெஞ்சில் கோழை அடைத்து இருமி இருமி தவிக்கும் பொழுது ஒரு நல்ல நினைவு வர வேண்டும். அந்த நினைவே நம்முடைய வாயிலிருந்து நாமஸ்மரணமாக வெளிவர வேண்டும். இறைமூர்த்தியினுடைய பேர். அந்த நாமம் என்ன தெரியுமா? எந்த இறை நாமமும் முக்திக்கு உதவுவதே என்றாலும் ஐயாரா ஐயாரப்பா என்று சிறு வயது முதற்கொண்டே குழந்தைகள் ஓ அவர்களை ஓத வைக்க வேண்டும். வாய்மொழியாக ஓதி பழகினால் அது மனமொழியாக மலர்ந்துவிடும். வளரும் வாய்விட்டு கூறாத நேரங்களிலே மனம் அனிச்சையாக ஆட்டோமேட்டிக்காக இறைநாமங்களை ஓதிக்கொண்டே இருக்கும். உண்ணும் போதும் உறங்கும் போதும் நிற்கும் போதும் இரு இருக்கும் போதும் நடக்கும் போதும் மனம் இடைவிடாமல் இறைநாமங்களை ஓதிக்கொண்டே இருக்க பழக வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து தினசரி ஜெபித்து வந்தால் முதுமை காலத்திலே நெஞ்சில் கோழை தட்டாமல் நெஞ்சு அடைக்காமல் நிம்மதியாக இருக்கலாம். இது திருவையாறு திருசன்னதியில் எழுந்து அருளியுள்ள திரு ஐயாரப்பர் மனித குலத்திற்கு அளித்துள்ள மிக சிறந்த எளிமையான பூஜை மகிமை. இப்படி ஐயாரப்பனை வணங்கி ஐயாரப்பா ஐயாரப்பா ஆட்கொண்டார் உய்ய கொண்டாரை வணங்கி ஐயாரப்பனை வணங்குவதால் கிடைக்கும் நல்ல பலன்கள் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே. அருளாளர் அருணாச்சலம்.